உலகெங்கிலும் வாழும் roja tamil tv நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நம்ம அகஸ்திய ஜீவநாடி ஜோதிடர் பாபு அவர்களை சந்திக்க வந்திருக்கிறோம். வாங்க சந்திப்போம். நல்வாழ்த்துக்கள் சார்.
வணக்கம். வணக்கம்.
இன்றைக்கு நம்முடைய வியூவர்ஸ்க்கு என்ன சொல்றீங்க சொல்லுங்க சார்.
இந்த தங்க விலை மடமடன்னு ஏறப்போது. இன்னும் கொஞ்சம் ஏறி அதுக்கு ஒரு தான் இறங்கும். ஆனால் எதிர்பார்க்காத அளவுக்கு ஏறதுக்கான வாய்ப்பு உண்டு. இந்த முஸ்லீம் கண்ட்ரியில் பிரச்சனை நம்ம சொன்னோம், அதே மாதிரி பிரச்சனை ஆயிருக்கு. இன்னும் அந்த கண்ட்ரியில் பெரிய பிரச்சனை ஏற்பட போகுது. அதுக்கான வழிமுறைகள் பண்ண போகிறாங்க. அது ஒரு பிரச்சனையை உருவாகி அதுலேருந்து இன்னொன்று ஒரு கண்ட்ரிக்கும் ஒரு பிரச்சனைகள் ஏற்படும். அமெரிக்காவோட பிரச்சனை அதிகமாகும், அவனோட குழப்பங்கள் அதிகமாக பண்ண போகிறாங்க. அதனால சில எக்கனாமிக் ரொம்ப பெரிய வீழ்ச்சி ஏற்பட போகுது. பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் மக்கள் பயங்கரமான ஒரு குழப்பம் இருக்கும். அது இல்லாமல் பயங்கரமான இது ஏறிடும். உங்களுக்கு ரேட்டு இது வரைக்கும் இல்லாத ரேட்லாம் ஏறிடும். அரிசி, பருப்பு சில விலைகள்லாம் விலை பார்க்காத அளவுக்கு ஏறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை தவிர்த்து இன்னொன்று நாடு சண்டையாயிடும், அதில் ஒரு பிரச்சனையாயிடும். தமிழ்நாட்டோட அரசியல் வழியில் எதிர்பார்க்காத மாற்றங்கள் ஏற்பட போகுது. எதிர்பார்க்காத பெரிய மாற்றங்கள் ஏற்படுறதையும் பார்க்க போகிறோம். திரும்ப கூட்டணிகள் வேற வேற அமைப்பாக மாறும். ஒரு பள்ளி மாணவியோட பிரச்சனை ரொம்ப குழப்பத்தை ஏற்படுத்தும். அதே நேரத்தில் ஒரு நடிகையோட பேச்சோட வார்த்தைகள் சில குழப்பத்தை ஏற்படுத்தும். திரும்ப அந்த வார்த்தைகள் பிரச்சனையாகும். எதிர்பார்க்காத பேச்சுகள் மூலம் உலக நாடுகளே குழப்பமாகும். அது மூலியமாக உலக நாட்டில் இருக்க அவங்க வார்த்தைகளோட பிரச்சனையே அந்த பேச்சினாலேயே பிரச்சனையாயினே போகும். ஒரு ஆலயம் ஒன்று பிரச்சனையாக போகுது. இது வரைக்கும் பார்க்காத வெயில் பார்க்க போகிறாங்க. ரொம்ப குளிர பார்த்துட்டோம், வெயில் பயங்கரமாக இருக்கும். ஸோ இந்த மந்த் எண்ட்லேருந்து வெயில் ஸ்டார்ட் ஆகிடும். வெயில்னால சில பிரச்சனைகள் ஏற்படும், சில நோய்கள் உருவாகிறதையும் பார்க்க போகிறோம். அது தவிர்த்து மக்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுவும் ஆந்திரா, கர்நாடகாவில் சில பிரச்சனைகள் ஏற்படுறதை பார்க்க போகிறோம். கர்நாடகாவில் ஒரு மந்திரிக்கு அவரு ஒரு பிரச்சனை ஆக போகுது. அங்கேயும் ஒரு நடிகர் பிரச்சனை ஆவார். ஆந்திராவில் ஒரு சின்ன மலை, அது சரிஞ்சிரும்.
சக்தி வாய்ந்த வெடி அமெரிக்காவோட வளாகத்தில் வெடிக்க போகுது. அமெரிக்கா சில பிரச்சனை கொடுக்கும். அமெரிக்காவில் ஒரு எல்லை பதற்றமும் வரும். அதோட பெரிய குழப்பத்தை ஏற்படுத்த போகுது. இந்த ரஷ்ய அதிபர் பிரச்சனை ஆவார், அவருக்கு ஒரு குழப்பம் ஏற்படும். ரெண்டு முஸ்லீம் நாடுக்கும் பிரச்சனை ஏற்படும். பெரிய பூகம்பம் வந்து பிரச்சனையாக போகுது. இந்த பிரச்சனை உங்களுக்கு நடக்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அது இல்லாமல் இந்த பிரச்சனைனால பிலிப்பைன்ஸ், இந்தோனேஷியா இல்லை ஜப்பான், இந்த ஜப்பானுக்கு அப்புறமா இருக்கக்கூடிய சில நைபர் கண்ட்ரீஸில் சில ப்ராப்ளங்கள் ஏற்படுத்த பார்க்க போகிறோம். ரெண்டு இடத்துல பெரிய பிரச்சனை, ரெண்டு இடத்துல எர்த்குவேக் ஒரே டைமில் அட்டாக் ஆகும். ரெண்டு கண்ணிலும் போர் தொடங்கிடும். ரெண்டு கண்ணிலும் எதிர்பார்க்காத சண்டைகளை வந்து மக்கள் எதிர்பார்க்காத இறப்புகள் அதிகமாகிறத பார்க்க போகிறோம். இந்த வருஷம் இந்த பிப்ரவரி மாதத்துலேருந்து டைம் இந்த உலகத்துக்கு சரி கிடையாது. மார்ச் மாதம் மக்கள் ஒரு ஆர்ப்பாட்ட நிலைமையில இருப்பாங்க. டெல்லியில் ஒரு முக்கிய பதவியில் இருக்கவர் அவர் திடீர்னு கைதாவார், எதிர்பார்க்காத அளவுக்கு நடக்கும். சென்னை கடலோர ஒரு பகுதி ஒரு பிரச்சனை இருக்குது. அது இல்லாமல் ரெண்டு கடலும் உள்வாங்கும். 23ஆம் தேதி மிகப்பெரிய மழை இருக்குது. மழை 2 நாள் மழை இருக்குது. இதெல்லாம் மந்த் எண்டு நெக்ஸ்ட் மந்த் ஸ்டார்டிங்கில் நார்த்தில் மிகப்பெரிய மழைகள் ஸ்டார்ட் ஆகிடும். வெப்பசலனம் உருவாகி நோய் அதிகமாகும். ஒரு புதையண்ட பொருள், மிக அரிய பொருள் நமக்கு கிடைக்க போகுது. இது வரைக்கும் பார்க்காத ஒரு பொருள் பூமியிலேருந்து அது எதிர்பார்க்காத ஒரு இதனால கிடைக்க போகுது. அமெரிக்காவோட அதிபர் வீட்டோட முன்னாடி நின்று பலரும் வந்து போராடுவாங்க. அந்த மாதிரி பிரச்சனை ஏற்படும். இந்தியாவுக்கு அந்த வரி இருக்குது. அந்த வரினால தள்ளாடிடுவாங்க. இந்த ஏப்ரல் வரைக்கும் மிகப்பெரிய பதற்ற நிலைமைகள் ஏற்பட்டு அந்த பிரச்சனைகள் விடுபடும். குரு போய் மாறுறப்போ எல்லா மாற்றமும் நடக்கும். கன்னியாகுமரி அதுலேருந்து நடுக்கடல் நேராக உள்ளே போன அப்புறம் அங்கே ஒரு எரிமலை இருக்குது. அந்த எரிமலை எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பீறிட்டு வெளியே வரத்துக்கு அது ஒரு கண்ட்ரியை சார்ந்திருக்கும். அந்த நிலைமையில வரும். அது மூலிமா பிரச்சனைகள் ரெண்டு காடுகள் சடனாக பற்றிக்கும். ஒரு நட்சத்திரம் இல்லைன்னா நெருப்பு பிளம்பு போல் இருக்கக்கூடிய ஒரு கிரகம், அது வந்து ஒரு கிரகத்தை சுற்றிட்டு போகிறதையும் நம்ம பார்க்க போகிறோம்.
ஒரு நாட்டில் முக்கிய அதிபர் அவர் வந்து சுட்டு வீழ்த்துருவாங்க. யாருமே எதிர்பார்க்க மாட்டாங்க. அந்த நிலை நடக்க போகுது. இன்னும் நிறைய இருக்குது, இது அடுத்த வாரம் நான் சொல்கிறேன்.
ரொம்ப மகிழ்ச்சி சார். இப்போ தை மாதம் பிறந்திருக்கு சார். தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. இந்த தை மாதத்துலேருந்து தொடங்கக்கூடிய வாழ்க்கை 12 ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் சார்.
சிம்மம், கன்னி, அது இல்லாமல் விருச்சிகம், மிதுனம், இது நாலுக்குமே ரொம்ப யோகம், பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டிருக்கு. மேஷம், மீனம், எல்லாமே தனுசு, இது மூணு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். சில பிரச்சனைகள், லேண்டில் பிரச்சனைகள், ஃபேமிலிக்குள்ள பிரச்சனைகள், உறவு வழியாக பிரச்சனைகள் ரொம்ப குழப்பத்தை ஏற்படுத்தி ஒரு பிரச்சனையை உருவாகத்தை நம்ம பார்க்க போகிறோம். மற்ற ராசிகள் நடுத்தரமாக இருக்கும்.
பர்டிகுலராக இந்த மீன ராசி எப்படி இருக்குது சார்? போன தடவை நீங்கள் சொன்ன அந்த ஆண்டு பலன்களை கூட மீன ராசிக்கு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம். பணம், பணத்தோட முடக்கம், இடத்துல பிரச்சனைகள், அது இல்லாமல் ஃபேமிலிக்குள்ள பிரச்சனை, இது மூலியம் ஒரு வழக்கு ஒன்று வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி அப்படி போயிடும்.
உடல் பிரச்சனை எப்படி இருக்கும்?
முட்டி கால் வழி தேக பிரச்சனைகள் இருக்கும். ரெண்டாவது ப்ரெஷர் வரும். இது மூணுமே ரொம்ப உஷாராக இருக்கணும்.
சார், இப்போ அமெரிக்கா வந்து கிரீன்லாந்தை பிடிச்சிரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை போயிட்டுருக்கு. கிரீன்லாந்தை பிடிச்சா நாங்கள் வந்து வருவோம்னு சொல்லி டென்மார்க்கு இவங்க எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
அதான் யூரோப்
அதை தொடர்ந்து ஈரானை வந்து அமெரிக்கா பிடிக்கிறதுக்கு இல்லை சண்டை போடுறதுக்கான வாய்ப்புகள் நெருங்கிட்டு இருக்கிறதாகவும் தகவல்கள் சொல்லிட்டு இருக்கு சார். இதனால் உலகப்போர் வருமா மூழுமா?
உலகப்போர் வராது. ஆனால் இந்த மாதிரி கண்ட்ரிங்களுக்கு பிரச்சனைகள் வரும். ஒன்று இந்த கண்ட்ரி, அது மாதிரி ஃபின்லாண்ட், அது இல்லாமல் யூரோப் கண்ட்ரி, இது இல்லாமல் இன்னும் ரெண்டு கண்ட்ரிங்களுக்கு எதிர்பார்க்காத சண்டை போட்டுப்பாங்க. அந்த பிரச்சனையும் வர்றதையும் நம்ம பார்க்க போகிறோம்.
சார்? இப்போ வந்து அமெரிக்க அதிபர் ட்ரம்போடைய செயல்பாடுகள் அனைத்தும் வந்து நம்முடைய இந்தியா மற்ற நாடுகளுக்கெல்லாம் வந்து அது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறிட்டுருக்கு, எதிர்ப்பாக மாறிட்டுருக்கு. அதனால் நிறைய பாதிப்புகள் வருது. இன்னமும் அவர் பண்ணிட்டு தான் இருப்பார் போல தெரியுது. இது நம்முடைய இந்தியாவை எந்த அளவுக்கு பாதிக்கும், எதிர்காலத்தில் இந்தியா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுங்கள் சார்.
வளர்ச்சி குறைய கிடையாது இந்தியாவுக்கு. ஆனால் இந்த பதற்ற மக்கள் கொஞ்சம் பிரச்சனையாகிறதும் இந்த பண வீக்கங்கள் அதிகமாகிறதுனால அத்தியாவசிய பொருட்கள் ஏறதுக்கான வாய்ப்பு உண்டு. மார்ச்லேருந்து ஏப்ரல் வரைக்கும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அது வரைக்கும் அந்த கவர்மெண்ட், நம்ம கவர்மெண்ட் புது வழியை பண்ணி செயல் பண்ணிடணும்.
ம் ம் சார், இப்போ வந்து பங்களாதேஷில் வந்து இந்தியர்கள் வந்து தொடர்ந்து கொல்லப்பட்டு வராங்க சார்.
அதனால் பிரச்சனை இல்லைப்பா.
இதனால் நம்ம இந்தியாவுக்கும் பங்களாதேஷத்துக்கும் ஏதாவது பிரச்சனை வருமா?
பெரிய பிரச்சனை ஆகாது. ஒரு பக்கம் நல்லா
ம் சார், இப்போ வந்து விஜய் வந்து கரூர் அந்த 41 பேர் வந்து இறந்ததுக்கு காரணமாக சிபிஐ விசாரணை நடந்துகிட்ருக்கு. அதுக்காக விஜயை கூப்பிட்டு இப்போ விசாரித்தாங்க 12ஆம் தேதி. மீண்டும் 19ஆம் தேதி அவரை கூப்பிட்டு விசாரிக்கிறதா ஒரு தகவல்கள் சொல்லிகிட்டு இருக்கு சார். இந்த முயற்சியின் காரணமாக விஜய்க்கு வந்து அவருடைய புகழுக்கு வந்து பாதிப்பு வருமா? இல்லை விஜய் வந்து இதனால் வந்து சுணங்கி போவாரா, சோர்ந்துருவாரா, இல்லை எப்படி இருப்பார் எதிர்காலத்தில் அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்கள் சார்.
சுதந்திரம் போக மாட்டார்.
ம்
அரசியல் வழியில் இறங்கி வெற்றி பாதையை நோக்கிடுவார்.
ம் ஸோ இந்த சிபிஐ விசாரணைகள் நடக்கிறது வந்து ஒரு கூட்டணிக்குள்ளே அவரை கொண்டு வர்றதுக்காக தான் நடக்குது அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க சார். அவர் அப்படி பார்த்தா அந்த எதிர்கட்சிகளினுடைய கூட்டணிக்கு அவர் போவாரா?
அந்த மாதிரி இல்லை. ஆனால் அவர் போகிற மாதிரியே இப்போ நிலமை இல்லை. ஃப்யூச்சரில் ஆனால் கூட்டணின்றது இருக்குது.
ம் இப்போ வந்து நீங்கள் ஏற்கனவே சொன்ன பல கணிப்புகளில் வந்து விஜய் வந்து எதிர்கட்சிகளோட கூட்டணி சேர்ந்து நின்னா தான் ஆட்சியை பிடிப்பார், இல்லைன்னா சில சீட்டுகள் தான் பிடிப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. இப்போ அவர் கூட்டணிக்குள்ளே போகலன்னா அவர் ஆட்சியை பிடிப்பேன், ஆட்சிக்கு வருவேன்னு சொல்கிறாரு, அது நடக்குமா?
இந்த தடவை சின்ன ஒரு மாற்றங்கள் ஏற்பட்டு வழி வருவார் உள்ள. ஆனால் அடுத்த தடவை அவர் தான் உட்காருவார்.
அப்போ இந்த தடவை அவர் ஆட்சிக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை.
ஆனால் கூட்டணி சேர்ந்தால் வந்துடுவார்.
இல்லைன்னா வாய்ப்பு இல்லை.
இருக்குது, நிறைய சீட் இருக்குது. அவர் தான் உட்கார போகிறார். பாருங்க,
இல்லை நீங்கள் தான் சொல்கிறீங்க.
உட்காரனா எதிர்கட்சியாக உட்காரலாம்,
ஆ அப்படி சொல்கிறீங்க. சரி சார், இப்போ ஆளுங்கட்சியினுடைய கூட்டணி வந்து பலமாக தான் இருக்குது. ஆனால் இந்த ஆளுங்கட்சி கூட்டணியிலையும் சில பிளவுகள் வரும், சிலர் வெளியேறுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல்கள் வந்துட்டு இருக்கு. அது எப்படி இருக்கோ என்ன அப்படின்னு சொல்லுங்கள்.
அதெல்லாம் போக முடியாது.
அதெல்லாம் போக முடியாதுன்னா கூட்டணிகள் வந்து ஸ்ட்ராங் ஆகிடும், யாருமே வெளியேற மாட்டாங்கன்னு சொல்கிறீங்க.
ஸ்ட்ராங் ஆகிடும் மாட்டாங்க.
Right sir. அப்போ இப்போ வந்து இருக்கிற சூழ்நிலையில், இந்த அரசியல் பரபரப்பான சூழ்நிலையில் ஆளுங்கட்சி கூட்டணியும் எதிர்கட்சி கூட்டணியும் ரொம்ப வேகமாக இயங்கிட்டு இருக்காங்க.
இன்னும் ஓரிரு நாளில் வந்து பிரைம் மினிஸ்டர் மோடி கூட தமிழ்நாட்டுக்கு முதன் முதலாக வந்து பொதுக்கூட்டத்துக்கு இந்த தேர்தல் விஷயத்தை நோக்கி வந்து பிரச்சாரத்துக்கு வராரு.
வர போகிறோம்.
அவர் வந்த பிறகு எதிர்கட்சிகளுடைய பலம் எப்படி இருக்கோ, எப்படி போகும்?
எந்த தடையும் இருக்காது, நல்ல பலமாக இருக்கும்.
சார், இப்போ வந்து இந்த தங்கம் வெள்ளியினுடைய விலை வந்து ஜெட்டு வேகத்தில் போயிட்டுருக்கு.
எக்கச்சக்கம்.
கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி 40 ரூபாய்க்கு விற்ற வெள்ளியினுடைய விலை இன்றைக்கி வந்து 307 ரூபாயை தாண்டி போயிடுச்சு. தங்கத்தினுடைய விலை ஒரு சவரன் லட்ச ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு. இந்த விலை ஏற்றங்கள் இந்த தைக்கு பிறகு எப்படி இருக்கும் என்ன அப்படின்னு சொல்லுங்கள் சார்.
சண்டைகள் உருவாக உருவாக எக்கச்சக்க ரேட்டு போயிடும். எதிர்பார்க்காத ரேட்டு போகிறதுக்கிறாங்க. நான் சொன்ன மாதிரி 14,500, 15, 15,500, 16,000 கூட வந்துடும் கோல்டு. இது வந்து 325, 345 கூட போயிடும். வெள்ளி இன்னும் இருக்குது அதிகமாக.
ம் ம் ம்
345 ரூபா குத்துருக்கு வாங்குற அளவுக்கு வந்துடும்.
ம் சார், இந்த காப்பரை பற்றி கூட நீங்கள் முன்னாடி படிச்சீங்க.
ஆமாம், போட்டு சொன்னேன்.
இந்த காப்பர் என்ன சார், அதுக்கு என்ன, அதை பற்றி என்னன்னு சொல்லுங்களேன் கொஞ்சம் டீட்டெயில்.
காப்பர் தங்கத்தில் சேர்க்குறாங்க இல்லையா? வெள்ளை காப்பர் வந்து ஒயிட் காப்பர் வந்து இதில் சேர்க்குறாங்க வெள்ளியில்.
ம்
இதில் வந்து வெள்ளைச்சம்பு வந்து இதில் சேர்க்குறாங்க. ஒயிட் காப்பர் வந்து காப்பர் வந்து தங்கத்தில் சேர்க்குறாங்க. ஸோ ரெண்டுமே விலை ஏறதான் போகுது.
ம் ம் ம்
காப்பர் எக்கச்சக்க ரேட்டு போயிடும். இன்றைக்கி 1200 1500 போகுது, 1800 போகலாம், 2200 போகலாம், 3000 கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம் நம்முடைய வீவர்ஸ் வந்து நிறைய பேர் கேள்வி கமெண்ட்ஸில் போடுறாங்க சார், காப்பரனுடைய விலை எப்படி இருக்கும், அதில் முதலீடு பண்ணலாமா அப்படின்லாம் கேட்குறாங்களே.
தைரியமாக முதலீடு பண்ணாங்க.
சார், இப்போ இந்த போர் சூழ்நிலை காரணமாக ரியல் எஸ்டேட், நிலம், இந்த ஃப்ளாட்ஸு இதனுடைய வியாபாரங்கள் எப்படி இருக்கோ, இதில் முதலீடு பண்ணலாமா இல்லை ஏற்கனவே பண்ண முதலீடுகளை விற்பனை செய்யலாமா அப்படிங்கிறத சொல்லுங்கள்.
யூரோப், அதர் ஃபாரின் கண்ட்ரீஸ், இந்த மாதிரி கண்ட்ரீஸ்லாம் குறைஞ்சிரும். ரியல் எஸ்டேட் அமெரிக்காவில் கூட கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகிடும். ஆனால் இந்தியாவில் ரியல் எஸ்டேட் எக்கச்சக்கமாக ஏறும். அது நம்ம இதில் வந்து கொஞ்சம் ஏறும். தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். அது இல்லாமல் கொஞ்சம் இப்போ கொஞ்சம் பண வீக்கங்கள் வரனால குறையலாமே தவிர மற்றபடி இது வந்து குறையறதுக்கு வாய்ப்பு இல்லை. நல்லபடியாகிடும்.
சார், சீனா வந்து இந்த தங்கத்தில் ஏற்கனவே பல பிரச்சனைகள் பண்ணிக்கிட்டு இருக்கிறது எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த சீனாவினுடைய இந்த பிரச்சனைகளால் நம்ம இந்தியாவுக்கு ஏதாவது பாதிப்புகள் வருமா என்ன?
பிரச்சனை கிடையாது. பல நாடுகள் ஒன்று சேரப்போகுது பாருங்கள்.
இப்போ வந்து ஷேர் மார்க்கெட் நிலவரம் எப்படி இருக்கும் சார்?
பிப்ரவரியில் நல்லா ஆகணும். ஆனால் போர் பதட்டங்கள் வந்தால் மறந்துடுங்க, அது வாங்கவே வாங்காதீங்க. இப்போ எல்லாம் கோல்டு சில்வரில் போயிடுங்க, அதான் நல்லது.
ம் ம் இப்போ இந்த தங்க சில்வரில் வந்து டிஜிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் இருக்குல்ல சார், அதிலெல்லாம் டிஜிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போகிறாங்க, அது நல்லதா? அதில் பண்ணலாமா?
பிரச்சனை இல்லை, பணம் தேங்கி இருக்கும், தாராளமாக செய்யலாம்.
அது இப்போ பண்ணுற ரேட்லேயே நமக்கு பிற்காலத்தில் கிடைக்குமா? நம்ம போடுற ஒரு டெபாசிட் ஒரு 5 years 2 years 3 இயர்ஸ்னு போடும்போது இல்லை டவுன் ஆகிடுமா?
பல மடங்கு உயர்ந்து கிடைக்கும்.
சார், இந்த கிரிப்டோ கரன்சி வந்து இன்றைக்கி நிறைய பேர் அதில் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்குறாங்க.
இப்போ அதில் கையே வைக்காதீங்க. இன்வெஸ்ட் பண்ணியிருந்தால் அப்படியே விட்டுருங்க, 6 மாதம் கழிச்சு அப்புறம் பார்த்துக்கலாம்.
ரொம்ப மகிழ்ச்சி சார். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம்.
வணக்கம். ரோஜா டிவி நேரம் கோடான குறைசிலுக்கும் இன்னும் நிறைய இருக்காங்க சத்வால். வணக்கம்.
இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். ரோஜா தமிழ் டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.